பக்கவாத நோய் அப்படின்றது இப்போ பரவலாக அதிகரிச்சுக்கின்னு வருது. அதுக்கு காரணம் உணவு முறை மாற்றம். மூளையில் போகிற இரத்த குழாய்களில் அடைப்பு உண்டாகிறதுனாலையோ அல்லது லேசாக இரத்த கசிவு இருக்கிறதுனாலையோ தான் பக்கவாதம் உண்டாகுது. அலோபதியிலையோ ஆயுர்வேதாவிலையோ சித்தாவிலையோ யுனானியிலையோ எந்த வைத்திய முறையிலும் சரியாகாமல் இருக்கிறவங்க, அது எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன வயசு இருந்தாலும் சரி, எங்ககிட்ட அவங்க வரும்பொழுது பாதி வயிறுக்காவது அவங்க சாப்பிடணும். சாப்பிட்டு அது செரிக்குது, மோஷன் போகிறாங்க. இந்த கண்டிஷனில் நீங்கள் அவங்கள தூக்கின்னு வந்தால் கூட மலர் மருந்து, நானே தயாரித்த மலர் மருந்து, அக்குபஞ்சர், இந்த மூணையும் கொடுத்து ஒரே மாதத்தில் நூறு பர்சன்ட் க்யூர் பண்ணி அவங்க பழைய மாதிரி நடக்க வைப்போம். இப்போது முதல் ஒரு தலைமுறை பாதிச்சதுன்னா ரெண்டாவது தலைமுறைக்கு அது இல்லாமல் மூணாவது தலைமுறைக்கு கூட வரும், தொடர்ச்சியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படின்னாலும் மொத மொத உருவானது ஒருத்தருக்காக தான் இருக்க முடியும். இந்த பரம்பரை பக்கவாதமாக இருந்தாலும். வணக்கம், நான் டாக்டர் ஐயனார். பண்ருட்டியில் ஆரோக்கியா கிளினிக் சென்டர் வச்சு நடத்திட்டு வரோம். இப்போது பக்கவாத நோய் அப்படின்றது இப்போ பரவலாக அதிகரிச்சுக்கின்னு வருது. அதுக்கு காரணம் உணவு முறை மாற்றம். ரெண்டாவது, இப்போது நிறைய சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எல்லாமே சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுற முறை மாறி போயாச்சு. அதனால் உட்காந்த இடத்துலையே நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடல் பயிற்சி உடற்பயிற்சி வேலை செய்யறது இதெல்லாம் குறைஞ்சி போயிட்டது ஒரு காரணம். ரெண்டாவது, வெளியில் ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்கிறது, ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிறது, வெள்ளை சர்க்கரை எடுக்கிறது, இதெல்லாமே ரத்த ஓட்டத்தை வந்து தடைப்படுத்துது. ரத்த குழாய்கள் வந்து ரத்த குழாய்களில் படிவு, கொலஸ்ட்ரால் கூட படியுது. அது மாதிரிலாம் படிவு உண்டாகி ரத்தம் போகிறது, அந்த ரத்த சுழற்சி வேகம் குறையுது. சில நேரத்தில் சில ரத்த குழாய்கள் அடைப்பே உண்டாயிடுது. இது மாதிரி மூளையில் போகிற ரத்த குழாய்களில் அடைப்பு உண்டாகிறதுனாலையோ அல்லது லேசாக ரத்த கசிவு இருக்கிறதுனாலையோ தான் பக்கவாதம் உண்டாகுது. வலது பக்கம் மூளை பாதித்தா இடது பக்க உடல் உறுப்புகள் பாதிக்கும், வலது பக்கம் மூளை பாதித்தா இடது பக்க உடல் உறுப்பு பாதிக்கும், இடது பக்கம் மூளை பாதித்தா வலது பக்க உறுப்பு பாதிக்கும். வலது பக்கம் பாதிக்கும் பொழுது பேச்சும் வராமல் போகிறதுக்கு மேக்சிமம் சில பேருக்கு தான் பேச்சு வரும். அப்போ கூட அவங்க தெளிவாக பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ காரணங்கள் இது. இது மாதிரி பக்கவாதம் வந்து எங்கே போயும் அலோபதியிலையோ ஆயுர்வேதாவிலையோ சித்தாவிலையோ யுனானியிலையோ எந்த வைத்திய முறையிலையும் சரியாகாமல் இருக்கிறவங்க, அது எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன வயசு இருந்தாலும் சரி, எங்ககிட்ட அவங்க வரும்பொழுது பாதி வயிறுக்காவது அவங்க சாப்பிடணும். சாப்பிட்டு அது செரிக்குது, மோஷன் போகிறாங்க. இந்த கண்டிஷனில் நீங்கள் அவங்கள தூக்கின்னு வந்தால் கூட நாங்கள் ஹோமியோபதி மருந்து, மலர் மருந்து, நானே தயாரித்த மலர் மருந்து, அக்குபஞ்சர், இந்த மூணையும் கொடுத்து இந்த மூன்று முறையிலையும் வைத்தியத்தை செஞ்சு ஒரே மாதத்தில் நூறு பர்சன்ட் க்யூர் பண்ணி அவங்க பழைய மாதிரி நடக்க வைப்போம். அதுக்கு பிறகு அவங்க இங்கே இருக்க தேவையில்லை. ஆனால் தொடர்ந்து மூணு மாதம் அதுக்கும் பிறகு அவங்க மருந்து எடுக்கணும். மாதம் ஒரு தடவை வந்துட்டு மருந்து எடுத்தால் போதும். ஒரு மாதம் இங்கே தங்கி வைத்தியம் பார்ப்பாங்கன்னா நூறு பர்சன்ட் நாங்கள் நடக்க வச்சு அனுப்புவோம்.
இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரே வாரத்தில் அவங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் வந்துடும். நான் சொல்கிற ஒரு வாரமே அதிகம். கையை அசைக்கிறது லேசாக தோண்டு போன மாதிரி இருக்கிற கை கால்கள் வந்து லேசாக ஒரு வாரத்துக்குள்ளே அசைக்க முடியும் அவங்களால. ரெண்டாவது வாரத்தில் நீட்டி மடக்கிற மாதிரி வருவாங்க. மூணாவது வாரத்துலேருந்தே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. முப்பது நாளில் முழுசாக அவங்க பழைய மாதிரி நடப்பாங்க. இந்த அளவுக்கு நாங்கள் உத்தரவாதமாக அதை செய்து அனுப்புவோம். நீங்கள் எந்த இடத்துக்கு போய் சரியாகலைனாலும் இங்கே வரலாம். வந்து தங்கி வைத்தியம் பார்க்கணும். அவங்களுக்கான உணவை கூட இருக்கிற அட்டண்டர் தயாரித்து கொடுக்கணும். அவங்க வெளி உணவை அந்த ஒரு மாதத்துக்கு சாப்பிடக்கூடாது கண்டிப்பாக. அதுக்கும் பிறகு அவங்க சாப்பிடலாம். வெளி உணவும் சாப்பிடலாம், வீட்டு உணவையும் சாப்பிடலாம். அதில் ஒன்று அந்த ஒரு மாதத்துக்கு கூட இருக்கிற அட்டண்டர் தான் அவங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கும். இது மாதிரி வசதியோடு வந்தீங்கன்னா நாங்கள் நூறு பர்சன்ட் உங்களுக்கு பக்கவாத நோயை அது எத்தனை வருஷமாக பாதிச்சிருந்தாலும், பத்து வருஷமாக பாதிச்சிருக்குது, நீங்கள் போயிட்டு எல்லா இடத்துலையும் வைத்தியம் பார்த்துட்டீங்க, ஓரளவுக்கு பத்து பர்சன்ட் முன்னேற்றம், சில பேர் இருபது பர்சன்ட் முன்னேற்றம் இப்படி இருப்பீங்க. அங்கே நாங்கள் இங்கே வந்தீங்கன்னா நூறு பர்சன்ட் குணப்படுத்தி தரோம். அதுக்கு உத்தரவாதமே கொடுப்போம். இப்போ மரபு வழி பக்கவாதமும் இருக்குது. ஒரு குழந்தை உருவாகிற முயற்சியில் இருக்கும் பொழுது ஆணுடைய விந்துல பாதிப்பு இருந்தாலும் பெண்ணோட அந்த சுக்கிலம்னுவாங்க, அதில் அந்த பாதிப்பு அவங்களுக்கு இருக்கிற நோய் இவங்களுக்கு இருக்கிற நோய் ரெண்டுனுடைய தாக்கமும் பாதி அந்த உயிரணு மூலமாக குழந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வர்ற நோ பக்கவாத நோயும் இருக்குது. அது மாதிரி பக்கவாத நோயை கூட எப்பயுமே பரம்பரை பக்கவாதம், பரம்பரை நோய் அப்படின்றது ஒரு ஜெனரேஷன் ஆரம்பிச்சுன்னா மூணாவது தலைமுறை வரைக்கும் தான் வரும். அதுக்கும் பிறகு அது வர்றதில்லை. அதாவது விட்டு விட்டு இப்போ முதல் ஒரு தலைமுறை பாதிச்சதுன்னா ரெண்டாவது தலைமுறைக்கு அது இல்லாமல் மூணாவது தலைமுறை கூட வரும். தொடர்ச்சியாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படின்னாலும் மொத மொத உருவானது ஒருத்தருக்காக தான் இருக்க முடியும். இந்த பரம்பரை பக்கவாதமாக இருந்தாலும் நாங்கள் இங்கே முழுசாக குணப்படுத்தி தருவோம். இது எனக்கு பரம்பரையாக இருந்தது, இதை சரி பண்ணுவீங்களா அப்படின்னு சந்தேகம் தேவையில்லை. கண்டிப்பாக அதையும் இந்த மூன்று மருத்துவ முறைகளையும் சேர்ந்து செய்யும் பொழுது குணப்படுத்த முடியும். பொதுவாகவே இரத்த குழாய்களில் அடைப்பு வராமல் இருக்கணும்னா இந்த எண்ணெயில் பொரிச்சது வறுத்ததை எவ்வளவு குறைச்சிக்கிறீங்களோ அவ்வளோ நல்ல விஷயம். ரெண்டாவது, ஒரு எண்ணெயை வீட்டிலே செஞ்சால் கூட அதில் பொரி பொரிச்சு பண்ணுறீங்கன்னா அதை அதுக்கு பிறகு தாளிக்கிறதுக்கு தான் வச்சுக்கலாம். திரும்ப அந்த எண்ணெயே பயன்படுத்தி பொரிக்காதீங்க, அது விஷமாக மாறும், அது நோயை உண்டாக்குற தன்மையை உண்டாக்கிடும். அதனால் ஒரு தடவை ஒரு எண்ணெயை பொரிச்சோமா அதுக்கு பிறகு அதை தாளிக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணுமே தவிர திரும்ப அதுலேயே எதையாவது பொரிச்சு எடுக்கிறேன்னு அந்த முறையை இருந்தால் விட்டுடுங்க. அலுமினிய பாத்திரத்தில் சமையல் செஞ்சு சாப்பிடாதீங்க, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தாதீங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் வெளியிலேருந்து பண்ணாதீங்க. நல்லா தூங்குங்க. ராத்திரியில் ராத்திரியில் தூங்கணும், அதுதான் இதில் ரொம்ப முக்கியம். ஆறு மணி நேரமாவது ராத்திரி தூக்கம் நிம்மதியாக தூங்கணும். இது தூங்குனாலே உங்களுக்கு பாதி வியாதி வராது. வேலைக்கு சாப்பிடுங்க. வேலை தவறி சாப்பிட்றது, ஒரு வேளை விட்டுடுறது, இது மாதிரி இருக்கக்கூடாது. டெப்ரெஷன், மன அழுத்தம், இது இருக்கக்கூடாது. மன அழுத்தம் இருந்தாலே ரத்த ஓட்டத்தை பாதிக்கும் தான். அந்த மன அழுத்தம் உங்களுக்கு எந்த காரணத்தினால வேணும்னாலும் இருக்கலாம். எல்லாருக்கும் எந்த ஒரு கோணத்துலேயும் மன அழுத்தம் இருக்க தான் செய்யும். இது வாழ்க்கையில் இயல்பான ஒன்றுன்னு நாம தான் நம்ம மனசை தேத்திக்கணும். நாம் நல்லா இருக்கணும்னா இதுக்கு வந்து நாம் அதிகமாக கவலைப்படக்கூடாது, இது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சம் டேக் it easy பாலிசியில் போயிடணும். நாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக அதை டேக் it is policy. எந்த ஒன்றுமே நம்ம மனசில் நாம் அதை எப்படி எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து தான். இப்போ ஒரே விஷயம் சாதுக்கு துறவிக்கு ஒரு மாதிரி இருக்கும், இயல்பு வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். நம்ம அவங்களுக்கு இருக்கிற மாதிரி நம்மளால் வாழ முடியாது, இயல்பு வாழ்க்கையில் இருக்கிற நம்மளை மாதிரி அவங்க இருக்க மாட்டாங்க. இருந்தால் அது வந்து துறவரமே கிடையாது இல்லையா? அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். நாம் அதை இயல்பாக எடுத்துக்கணும். கோபம் கண்டிப்பாக இருக்கணும், இயல்பாக இருக்கணும், அளவுக்கு மீறி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மீறிய கோபம், அளவுக்கு மீறிய வருத்தம், இதெல்லாம் நோயை கண்டிப்பாக உண்டு பண்ணும். அளவுக்கு மீறிய கோபம்ன்றது கல்லீரலை பாதிக்கும், அளவுக்கு மீறிய வருத்தம்ன்றது மண்ணீரலையும் வயிற்றையும் பாதிக்கும். அப்புறம் நோய் வரதான் செய்யும். அதனால் இயல்பாக எடுத்துக்கிறதுக்கு பார்க்கணும். மன அழுத்தத்தை எந்த அளவுக்கு குறைக்கலாமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். இது குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னா கண்டிப்பாக நடை ஒரு நல்ல பயிற்சி. ஒரு அரை மணி நேரம் நடந்தீங்கன்னா மைண்டு கண்டிப்பாக ரிலாக்ஸாக இருக்கும், நல்ல தூக்கம் வரும். நாலு கிலோமீட்டர் நடந்துட்டு எனக்கு தூக்கம் வரலன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நடக்கிற அன்றைக்கி நல்லா தூங்கலாம். அதனால் நீங்கள் நாலு கிலோமீட்டர் நடக்க தேவையில்லை, ரெண்டு கிலோமீட்டராவது நல்லா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக நடங்க. இடையில இடையில தண்ணி குடிங்க. சில பேர் தண்ணியே குடிக்காமல் நிறைய சாப்பாடை சாப்பிடுவாங்க. பகல் தூக்கத்தை சாப்பிட்ட உடனே தூங்குறாங்க பாருங்க, அதுவும் விஷம்தான். அதுவும் பெராலிட்டிக் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஹார்ட் ஃபெயிலியர், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் வாய்ப்பு. சாப்பிட்டுட்டு உடனே படுத்து தூங்குறது. நைட்டு சாப்பாடு கூட சாப்பிட்டீங்களா ஒன்றரை மணி நேரம் கழிச்சு படுக்க போங்க. இதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல விஷயங்கள். ராத்திரி படுக்க போகும் பொழுது ஒரு டம்ளர் இளஞ்சூடான தண்ணி குடிச்சு படுத்தா கூட எண்பது பர்சன்ட் பக்கவாதத்தை தவிர்க்கலாம். காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணிட்டு நல்லா வாய் கொப்பளிச்சு ஒரு டம்ளர் இளஞ்சூடான தண்ணி குடிச்சா எண்பது பர்சன்ட் பக்கவாதத்தை தவிர்க்கலாம். நல்லா இருக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்களையோ புகைப்பிடிக்கிறவங்களையோ நான் இந்த இடத்துல சொல்லலை, இயல்பாக நல்லா இருக்கிறவங்க இது பண்ணாலே முடியும். அது கூட கொஞ்சம் சர்க்கரை வியாதி இல்லாமல் இருந்ததுன்னா தேன் கலந்து குடித்தா இன்னும் நல்லது. அது கூடயே ஒரு பத்து சொட்டு எலுமிச்சம்பழ சாறு சாப்பிட்டா சர்க்கரை வியாதி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அந்த தண்ணியோட ஒரு டீஸ்பூன் தேன், நல்ல தேன், பத்து சொட்டு எலுமிச்சம்பழ சாறு, இது குடித்தா பக்கவாதம் நூறு பர்சன்ட் வராது நல்லா இருக்கிறவங்களுக்கு. இது உண்மை. இங்கே வராமல் தடுக்கிறதுக்கு நல்ல நல்ல உணவு பழக்கம், நல்லவங்களா இருக்கிறவங்க, அதாவது மது பழக்கம், புகைப்பழக்கம், மற்ற பழக்கம் இல்லாமல் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கினீங்கன்னா நூறு பர்சன்ட் உங்களுக்கு பக்கவாதம் வராது. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.